ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம Fancy Kitchen சூப்பரான சுவையான ஒரு அதிரசம் செய்வோம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. 1.5 கிலோ பச்சரிசி எடுத்துருக்குறோம். மாவு பச்சரிசி 1.5 கிலோ எடுத்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்குவோம். 2 மணி நேரம் ஊற வச்சு கழுவி ஒரு வடி கூடையில் கொட்டிக்குவோம். தண்ணியெல்லாம் நல்லா வடித்து விட்ருவோம். வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெள்ளை காட்டன் துணியில் அந்த அரிசியை போட்டு உணர்த்திக்குவோம். நல்லா உணர்த்தி விட்ருங்க. ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் போட்டு நல்லா உணர்த்தி விட்ருங்க. அப்படி கையில் எடுத்தால் இந்த மாதிரி லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கணும். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைச்சிக்குவோம். ரொம்ப நைஸாக இடியாப்ப மாவு மாதிரி அரைக்கக்கூடாது. கொஞ்சம் பரு பருன்னு இருக்கணும், கொர கொரன்னு அந்த மாதிரி போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். எல்லா மாவையும் எல்லா அரிசியையும். 1.5 கிலோ அரிசி எடுத்துருக்கோம். அதுக்கு நம்ம வந்து 1.25 கிலோ வெல்லம் போட்டிருக்கோம். இதுதான் அளவு. இனிப்பு வேணுங்கிறவங்க 1.5 கிலோ கூட போட்டுக்கலாம் வெல்லம். நான் வந்து ஒரு 10 ஏலக்காய், ஒரு துண்டு சுக்கும் போட்டிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் ஜீனியை போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்குவோம் மிக்சியில் போட்டு. இப்போ வெள்ளைப்பாகு கரைஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் வடித்து எடுத்துக்குவோம். மண்ணும் தூசியுமா இருக்கும். வேற ஒரு பாத்திரத்தில் வடித்து எடுத்து நல்லா கிண்டி விடுவோம். இந்த இனிப்பு எடுக்கிறதுக்கு ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வெள்ளைப்பாவு கொதிக்கணும். வெள்ளைப்பாவு நல்லா கொதித்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இதை எடுத்து ஒரு தண்ணியில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி போட்டு பாருங்கள். அந்த மிட்டாய் மாதிரி வரணும். நல்லா உருண்டு நல்லா மிட்டாய் மாதிரி வரணும். ரொம்ப வந்து டக்கு டக்குன்னு சத்தம்லாம் கேட்கக்கூடாது. மிட்டாய் மாதிரி லப்பர் மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கிற சுக்கு, ஏலக்காய், சீனி மூணையும் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இந்த வெள்ளைப்பாவில் போட்டுக்கலாம். நல்லா பதம் வந்துருச்சு. நம்ம நுணுக்கி வச்சுருக்க அரிசி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த பாவில் போட்டு கிண்டிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஆஃப் பண்ண வேணாம். அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதில் நல்லா கிண்டிக்குவோம். நான் சொன்ன பக்குவத்தில் இதே போல் எல்லா மாவும் நீங்கள் கிண்டி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்குவோம். அடுப்பில் சிம்மில் இருக்கணும். கட்டி இல்லாமல் கிளறிக்கிங்க. எல்லா மாவும் நம்ம போட்டோம். 1.5 கிலோ அரிசி மாவையும் போட்டோம். 1.25 கிலோ வெல்லத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க அந்த பாவுக்கு. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சி அதுக்கப்புறம் வடிகட்டி நல்லா பதம் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா போட்டு கிண்டி விடுங்க. கட்டியெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த பாருங்கள், எப்படி நல்லா பிறண்டு வந்துருச்சு பாருங்கள். மாவு வெந்துருச்சு. இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் இந்த மாவை மாற்றிக்கலாம். அப்படியே கடாயில் வச்சு நம்ம கிண்டுறோம். வேற ஒரு பாத்திரத்தில் மாவை மாற்றிட்டு 2 ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா சமப்படுத்திக்குவோம். ஃபுல்லாக சமப்படுத்தி எடுத்துக்கலாம். இது 2 நாளைக்கு ஊறணும் இந்த மாவு. நான் வந்து ஒரு வெள்ளை காட்டன் துணி அது மேலே மூடி போட்டு கயிறு போட்டு கட்டி வச்சுருக்குறோம். தட்டு போட்டு மூடாதீங்க, காட்டன் துணியை போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடிக்கலாம். பாருங்கள், 2 நாள் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தட்டை எடுத்துகிட்டு துணியை எடுத்துகிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எப்படி மாவு கெட்டியாக எப்படி ஊறி இருக்குது பாருங்கள். எவ்வளோ டைட்டாக எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாவை நம்ம வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றி நல்லா பிணைஞ்சு விட்டுக்குவோம். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கோம் அதிரசம் பொரிக்க.
நம்ம அது மாவு சின்ன சின்ன உருண்டையெல்லாம் போட்டுக்கலாம். அது வரைக்கும் எண்ணெய் காயட்டும். சின்ன சின்ன உருண்டையாக போட்டு எண்ணெய் பாக்கெட் தான் நான் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் பாக்கெட்டில் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நமக்கு என்ன சைஸு வேணுமோ அந்த அளவு உருண்டை எடுத்துக்குவோம். இந்த மாதிரி தட்டி உள்ளங்கையில் தட்டிக்கலாம், இல்லாட்டி விரல்ல தட்டிக்கலாம். தட்டி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எல்லா அதிரசத்தையும் இப்படி போட்டு போட்டுடுங்க. பாருங்கள், ஒன்று போட்டோன்னே அது மேலே எவி வந்துடும் பாருங்கள். அதுக்கப்புறம் ரெண்டாவது போடலாம். இது மேலே வந்தோன்னா நல்லா பொங்கி நல்லா பூரி மாதிரி நல்லா பொங்கி வரும். இங்கே பாருங்கள், எப்படி பூரி மாதிரி எப்படி பொங்கி வருது பாருங்கள். இதை வந்து ரெண்டு கரண்டியை வச்சு நம்ம அழுத்தி விட்டோம்னா எண்ணெயெல்லாம் வடிஞ்சிடும். இப்படி ஒரு தட்டில் பேப்பர் விரித்து வச்சுருக்கோம். அந்த பேப்பரில் வச்சுக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா வடித்து விட்டு எடுத்துக்கங்க. அது மாதிரி பூரி மாதிரி பொங்கி பொங்கி வரும் அழகாக. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் அதிரசம் போட்டு பாருங்கள், சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 8 தெருவுக்கு மணக்கும். நம்ம போட்டிருக்க பொடியும் அப்படி ஏலக்காய் சுக்கு போட்டு பொடி பண்ணி போட்டிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்கள் அதிரசம். நல்லா சுட சுட எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதிரசம் ஆற வச்சு சாப்பிடணும். சுட சுட சாப்பிட்டாலும் ஆற வச்சு சாப்பிட்றது தான் அதிரசம். வச்சு நீங்கள் ஒரு வாரம் 10 நாளைக்கு நல்லா போட்டு வச்சு சாப்பிடுங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். தீபாவளிக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். பழைய காலத்து மெத்தடில் நான் செய்கிறேன். நான் அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.